மக்களையும் அரசியல் தலைவர்களையும் பாதுகாக்க வேண்டியது அரசின் கடமை என்று மழை பாதிப்புகளை தடுக்க ஒதுக்கப்பட்ட பணம் குறித்த வெள்ளை அறிக்கையை கடந்த ஆண்டு அனைத்து கட்சிகளும் கேட்டுள்ளதாகவும் அதே நிலைதான் தற்போது உள்ளதாகவும் மழை வந்தால்தான் அது தெரியும் என புரட்சி பாரதம் கட்சி தலைவர் ஜெகன்மூர்த்தி தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றத்தில் புரட்சி பாரதம் கட்சியின் ஒருங்கிணைந்த திருவள்ளூர் மாவட்ட கலந்தாய்வு கூட்டம் கட்சித் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் கேரள மாநிலம் வயநாட்டில் இயற்கை சீற்றத்தில் உயிரிழந்தவர்களுக்கும் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் உயிரிழந்ததற்கும் இரங்கல் தெரிவிக்கப்பட்டு பின்னர் முக்கிய தீர்மானங்கள் இயற்றப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் காவல்துறை ஆரம்பத்தில் சுணக்கமாக இருந்ததாகவும் காவல்துறை அதிகாரியை மாற்றிய பிறகு தற்போது வழக்கு விறுவிறுப்பாக வேகமாக நடைபெற்றுக் கொண்டு வருவதாகவும் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருபத்தி நான்கு மாதங்கள் உள்ள நிலையில் இரண்டு மாதங்களுக்கு முன்னதாகவே தேர்தல் கூட்டணி நிலைப்பாடு குறித்து தெரிவிக்கப்படும் என்றும் தேசிய கட்சியின் தலைவர் வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங் அவருக்கே பாதுகாப்பு இல்லாத நிலையில் சாதாரண மக்களுக்கு எந்த அளவிற்கு பாதுகாப்பு இருக்கும்? மக்கள் அரசியல் தலைவர்கள் அனைவரையும் பாதுகாக்க வேண்டியது அரசின் கடமை என்பதை நினைவூட்ட விரும்புவதாகவும் வெள்ளம் வந்தால்தான் தண்ணீர் வருகின்றதா இல்லையா என்பது தெரியும். கடந்த ஆண்டு அனைத்து பணிகளும் சரி செய்து விட்டோம் என்றார்கள். ஒரு வாரம் மக்கள் மழை காரணமாக அவதிப்பட்டார்கள். இது குறித்து ஏற்கனவே வெள்ளை அறிக்கை கேட்டுள்ளார்கள். அனைத்து கட்சியினரும் மழை பாதிப்புகளை தடுக்க ஒதுக்கிய பணம் என்ன ஆகியது என்ற கேள்வி கேட்டதாகவும் தற்போது அந்த சூழலில் நிலவுகின்றது. மீண்டும் மழை வந்தால்தான் தெரியும் என அவர் தெரிவித்தார்.
இந்த கூட்டத்தினுடைய காரணங்கள் ஏற்கனவே நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே புரட்சி பாரத கட்சியினுடைய பங்கு என்ன, இந்த தொகுதி வீழ்ந்ததற்கு காரணம் என்ன, அதிலே புரட்சி பாரதம் அவர்கள் ஆற்றிய பணிகள் என்ன என்பதையெல்லாம் ஆய்வு பண்ணுகின்ற ஒரு கூட்டமாகவும், எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பூத் கமிட்டி அமைப்பதற்கும் அதிலே நம்முடைய செயல்பாடுகள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று அதற்கு உண்டான ஆய்வு கூட்டம் இது. கிராமங்கள் தோறும் ஏற்கனவே இருக்கின்ற கிளைக்கழக கொடிகள், விளம்பர பலகைகள் நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறப்படுத்திய பிறகு மீண்டும் அனைத்து பகுதிகளிலும் அந்த கொடி கம்பங்கள், பெயர் பலகைகள் ஆய்வு செய்கின்ற ஒரு கூட்டமாகவும், எதிர்வரும் காலங்களிலும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சியிலும் ஆட்சியிலும் தமிழகத்திலே என்ன நிலவி கொண்டு இருக்கிறது என்பதையெல்லாம் ஆய்வு செய்கின்ற ஒரு கூட்டமாகவும், இந்த கூட்டத்திற்கு பிறகு.